Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான உருளைக்கிழங்கு வச்சு தாங்க மெதுவடையே. வாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். மெத்து மெத்துன்னு நல்லா முறுமுறுப்பாக சாப்பிடவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வடை செய்யறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து உளுத்தம்பருப்பை வந்து ஊற வச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். உளுத்தம்பருப்பு பார்த்திங்கன்னா நான் 200 கிராம் அளவு எடுத்திருக்கேன். நல்லா வந்து கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்துக்கணும். ஊறினதுக்கப்புறமா ஒரு 2 மணி நேரம் ஊறணும். அதுக்கப்புறமா வந்து நம்ம நல்லா ஊறிச்சுன்னா நம்ம அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லாவே வந்து ஊறி இருக்குது. இந்த பதத்துக்கு நம்மளுக்கு ஊறினா சூப்பராகவே இருக்கும். இப்போ நான் ஜார்லேயே மாற்றிட்டேன். இந்த அளவுக்கு வந்து தண்ணி இல்லாமல் நம்ம உளுத்தம்பருப்பு போட்டுக்கணும். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. தேவைப்பட்டால் நம்ம அதுக்கப்புறமா கூட ஊற்றிக்கலாம். உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நான் 2 உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து உளுத்தம்பருப்போடு போட்டு அரைச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு தெரியாது. வேக வச்சு தனியாக வந்து மிக்ஸ் பண்ணால் எங்கேயா கட்டி கட்டியாக நிற்கும். இந்த மாதிரி அது கூடவே சேர்த்து அரைக்கும் போது நல்லா வந்து இன்னும் சாஃப்டாக அரைப்பட்டுரும். நம்மளுக்கு நல்லாவும் இருக்கும். மாவு வந்து அப்படியே வெண்ணெய் மாதிரி இருக்கும். அதை நம்மளுக்கு நல்லா பதம். இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அதே மாதிரி மறுபடியும் ஒரு வாட்டி போட்டு நல்லா எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துட்டேன். உருளைக்கிழங்கு நல்லா ஒரு 4-5 விசில் விட்டு வேக வச்சிங்கன்னா நல்லா நம்மளுக்கு கொலையே வந்துடும், பிரச்சனையே இருக்காது. இப்போ நான் வந்து பாத்திரத்துலேயே மாற்றிட்டேன். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். நம்ம மசாலான்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் ஒரு 50 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக அதையுமே கட் பண்ணி தான் சேர்த்துட்டேன். 2 போல் பச்சை மிளகாய் வந்து கூட சேர்த்துருக்கேன். அதையும் பொடியாக எல்லாமே பொடியாக கட் பண்ணி சேர்த்தா சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லியும் பொடியாக தான் கட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை அதையும் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். இதெல்லாம் போட்டுட்டு இஞ்சி வந்து சின்னதாக ஒரு துண்டு எடுத்துக்கலாம். அதை எடுத்து நம்ம சீவலை வச்சு சீவி போட்டோம்னா நல்லாயிருக்கும். அது நம்ம வாயிலேருந்து எடுத்து போட மாட்டோம். அதே மாதிரி சீவி எடுத்து பச்சை மிளகா நம்ம மாவில் வந்து போட்டு அரைச்சி சாப்பிடுவோம்னா சாப்பிடலாம். ரொம்ப காரமாக இருந்தாலும் சாப்பிட முடியாதுல்ல, அதனால் இப்போ இஞ்சியும் நல்லா சீவியாச்சு. உருளைக்கிழங்கு உளுத்த பருப்பு போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் போல் வந்து பெருங்காயம் தட்டிக்கலாம். தட்டிட்டு கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கலாம். பத்தலைனா லாஸ்ட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். கொஞ்சம் போல் வந்து ஆப்ப சோடா மாவு கொஞ்சமாக போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா புசு புசுன்னு இருக்கும். எப்பயுமே வந்து வடை சுடும் போது மைதா மாவு வந்து 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஹோட்டலில் இருக்க மாதிரியே நம்மளுக்கு இருக்கும். 3 ஸ்பூன் போல் அரிசி மாவு போட்டுக்கலாம். உள்ளுக்கு வந்து மெத்தணும், வெளியே வந்து மொறுமொறுப்பாக இருக்கிறது வந்து அரிசி மாவும் நம்மளுக்கு மைதா மாவும் தான். கொஞ்சம் போல் ஜீரகம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து மாவு எப்படி மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வடை நல்லா வரும். நல்லா வந்து அடிச்சு அடித்து மிக்ஸ் பண்ணணும். நல்லா மேலேருந்து கீழே அந்த மாதிரி எடுத்து எடுத்து நல்லா போட்டிங்கன்னா உங்களுக்கு வடை நல்லா புசு புசுன்னு வரும். இப்போ வந்து மாவு நல்லா எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம்லாம் இருக்கக்கூடாது. டக்குன்னு மிக்ஸ் பண்ண உடனே வந்து நம்ம வடை சுட்டால் தான் எண்ணெய் வந்து அது அப்படியே இதுவாகாமல் இருக்கும். ஏன்னா வெங்காயம்லாம் போட்டுறதுனால நம்மளுக்கு அந்த ஈரப்பதம் அதிகமாகி அப்படியே கெட்டியாக இருக்க மாவு இலகுவாகிடும். இப்போ நல்லா வந்து எண்ணெய் காஞ்சிருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம வடை போட்டுக்க வேண்டியதுதான். எண்ணெய் பொங்குதேன்னு நினைக்காதீங்க, அது பியூரான கடலெண்ணெய், அதனால் வந்து ரொம்ப பொங்கி வரும். அதனால தான் கொஞ்சமாக ஊற்றி பொரிப்பேனே எப்பயுமே நான். இப்போ இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக வந்து பொரிச்சு எடுக்கலாம். நம்ம மெதுவடை சீக்கிரமாகவே வந்து வெந்துடும். அதனால தான் இப்போ வந்து திருப்பி விட்டு நம்ம எடுத்துக்க வேண்டியது தான். இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். டேஸ்ட்டும் சூப்பராகவே இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த உருளைக்கிழங்கு போட்டு இன்னும் ஏற்கனவே வடை வந்து சூப்பராக இருக்கும், மெது வடை. இன்னும் நீங்கள் உருளைக்கிழங்கு போட்டு செய்யும் போது இன்னுமே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி எல்லா வடையும் போட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மைதா மாவு வந்து 2 ஸ்பூன் போட்டு செய்யும் போது ஹோட்டலில் இருக்க டேஸ்ட்லேயே நம்மளுக்கு இருக்கும். அந்த உள்ளே வந்து நல்ல மாவு மெத்து மெத்துன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்து போட்டு எல்லா வடையும் நான் எடுத்து வச்சுட்டேன். தட்டிலையும் வந்து எடுத்து வச்சுட்டேன். கார சட்னி தேங்காய் சட்னியோட வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. என் சேனல் ரொம்ப பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ணி கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்க மாதிரி உங்களை இந்த வீடியோ போய் தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக் பட்டனை தட்டுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.